ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் எப்படி போணுச்சுன்னு பார்க்கலாமா? ஒரு அஞ்சு மணி போலெல்லாம் நான் தலையெல்லாம் சீவி ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சிக்கெடுத்து தலை சீவிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். அப்போ பாப்பா நல்லாவே தூங்கிட்டு இருந்தா. ஒரு அஞ்சரை மணி போல் தான் பாப்பா தூங்கி எழுந்தாலா. தூங்க போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு தான் தூங்கினா, எனக்கு பட்டுப்பாவாடை சட்டை தான் போட்டுடணும் அப்படின்ட்டு. சரி, அவள் எழுந்திரிச்சோடனே அவளுக்கும் பட்டுப்பாவாடை சட்டையெல்லாம் போட்டு ரெடியாகி கீழே கூப்பிட்டு போனோம். திருவண்ணாமலை வந்து தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணி அதை லைவ் வச்சுட்டு அப்படியே அத்தை எல்லா விளக்குமே ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. கரெக்டாக அங்கே ஆறு மணிக்கு தீபம் ஏற்றின உடனே வாசலில் போயிட்டு நான் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் படி ஃபுல்லாக வந்து விளக்கு வைக்கிறதுக்கு அத்தை எல்லாமே ஏற்றி ஏற்றி கொடுத்துருந்தாங்க. நான் அப்படியே போய் படி ஃபுல்லாக விளக்கு வச்சுட்டு என்ட்ரன்ஸில் மட்டும் ஒரே ஒரு குட்டி குத்து விளக்கு வச்சுட்டு ஹால்லேயும் ஒரு குட்டியாக ஒரு குத்து விளக்கு வச்சு இந்த படி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து சாமிக்கு பொரியெல்லாம் வச்சு சாம்பிராணி போட்டு நல்லபடியாக நாங்கள் கார்த்திகை தீபம் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நீலாதட்சியம்மன் கோயில் போயிட்டு வரலான்னு தான் கிளம்பியாச்சு. இந்த கோயில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறையா விலாகில் இந்த கோயிலை காமிச்சிருக்கேன். இன்னொரு விலாகில் வந்து இந்த கோயிலை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே வெளியே வரப்ப வேலாயுத சாமி அப்படின்னு அங்கே அழகாக விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வீட்டுக்கு வர வழியில் சொக்கப்பானை ஏற்றிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சி.